அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 45, பெரியோரை துணைக்கோடல், குறள் எண் 449. முதலில்லார்க்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை. இதுதான் ஒரு அருமையான குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், மூலதனம் இல்லாத வணிகருக்கு ஊதியம் இல்லை, அதுபோல துன்பம் வந்த வேளையில் தாங்க வல்ல பெரியோரின் துணை இல்லாதவருக்கு பெருமை இல்லை என்று பொருள்பட இந்த குறள் ஒரு ரொம்ப அருமையாக பொருளோட நமக்கு விளக்குகிறது. அதாவது முதல் பொருள் இல்லாத வியாபாரிக்கு வருமானம் இருக்காது. முதல் போட்டால் தான் என்றைக்குமே வியாபாரத்தில் பலன் பார்க்க முடியும். அதுபோலத்தான் தம்மை தாங்கும் துணை இல்லாத அரசருக்கு அதனால் வரும் நிலை பேரும் இருக்காது என்று ரொம்ப சிறப்பான பொருள்பட இந்த குறள் நமக்கு தெளிவாக எளிய முறையில் விளக்குகிறது. பெரியோர்கள் எப்பொழுதும் முதல் பொருள் போன்றவர்கள்தான். சிறியோர்கள் தன்னை அறியாமல் சிந்தித்த வேளையில் ஏதேனும் சிறு தவறுகள் செய்ய நேர்ந்து அது சமூகக்கேடு ஆகிவிட்டால் அதை சரி செய்ய முடியாத நேரத்தில் எந்த விஷயத்தையும் தன் அனுபவத்தால் தாங்கி பிடிக்கும் துணை கொண்ட பெரியோர்களால் அது துடை தெரியப்படும். தாங்கி பிடிக்கும் பெரியோர் துணை இல்லாதவர்கள் இது போன்ற விஷயங்களில் அனுபவம் இல்லாமல் மாட்டிக்கொண்டு சிக்கி தவிப்பார்கள். வணிகருக்கு முதல் பொருள் இருந்தால் துன்பம் வருகையில் எப்படி எதையும் சமாளிக்கிறார்களோ அதுபோல அரசனுக்கோ அல்லது ஒரு குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கோ துன்பம் நேருகையில் முதற் பொருளான பெரியோர் துணையானது இருக்க வேண்டும். இதுபோல் முதற் பொருள் இல்லாமல் ஊதியம் கிடைக்காமல் துன்பப்படும் வணிகரை போலத்தான் தாங்க வல்ல துணையான பெரியோர்கள் இல்லாமல் மன்னரும் மக்களும் அவரவர் வாழ்வில் நிலையில்லாமல் துன்பப்படுகிறார்கள் என்பதையே முதலில்லாருக்கு ஊதியமில்லை மதலையாம் சார்பிலார்க்கு இல்லை நிலை என்ற குறள் மூலம் நமக்கு பெரியோரின் துணையானது வணிகருக்கு மூலதனம் எப்படியோ அதுபோலத்தான் மக்களுக்கும் மன்னனுக்கும் எதையும் தாங்கும் பெரியோர்கள் துணைதான் பெரும் மூலதனம் என்று உவமையாக எடுத்துக் கூறுகிறார்கள் வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.